கோவை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் சிங்கி ஜி ராமச்சந்திரனை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் செய்து வருகிறார். அதனுடைய காட்சிகளை பார்க்கலாம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இணைந்த இந்த கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணி. எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழகம் என்கின்ற ஒரு வெற்றி கூட்டணியை இந்த முறை நாம் அமைத்திருக்கிறோம். இந்த வெற்றி கூட்டணி நாளை நமதே, நாற்பது நமதே என்று சொல்லக்கூடிய அளவு அனைத்து தொகுதிகளையும் வென்றெடுத்து நிச்சயமாக வெற்றி கனியை அந்த மூன்று தெய்வங்களின் பாதங்களில் வைப்போம் என்பதை என்னுடைய முதல் உரையிலேயே இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திமுகவினரும் சரி, அவங்க பினாமிகளும் சரி, இங்கு இருக்கின்ற ஆலைகளை எல்லாம் மூடி கட்டிடங்களாக மாற்றி வேலை வாய்ப்பு என்பதே ஒரு கேள்விக்குறி என்ற நிலையை இந்த இடத்திலே அவங்க உருவாக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இன்னைக்கு மோடிஜி அவர்களுடைய ஆட்சி எங்கு பார்த்தாலும் ஜிஎஸ்டி என்று ஒன்று கொண்டு வந்த பிறகுதான் இங்க சிறு குறு தொழில்கள் அத்தனையுமே முடங்கப்பட்டு மில்கள் அத்தனையும் மூடப்படுகின்ற ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. சிறு குறு தொழில்கள் அதிகமாக உள்ள கோவை மாவட்டத்தில் முன்னூறு சதவிகிதம் மின்கட்டண உயர்வை ஏற்படுத்திய மத்திய மாநில அரசுகளுக்கு இந்த கூட்டணியின் சார்பாக எங்களுடைய கண்டனத்தை இந்த நேரத்தில் நாங்கள் பதிய வைக்கிறோம். ஜிஎஸ்டி உயர்வால் இன்றைக்கு அத்தனை ஆலைகளும் மூடப்படுகின்ற ஒரு அவல நிலையை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்ல, இங்கு இருக்கின்ற அனைத்து தொழில்களுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் இங்க எப்ப பார்த்தாலும் நம்ம சிறு குறு தொழிலை சேர்ந்தவர்கள் ஸ்ட்ரைக் பண்றதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நிலை நிச்சயமாக மாறி இங்கு மீண்டும் இது தொழில் நகரமாக மாற்றி உறுதியாக நமது வெற்றி வேட்பாளர் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் மக்களுக்காக உழைத்து கோவையை மீண்டும் தொழில் நகரமாக மாற்றுவார் என்பதை உங்கள் அத்தனை பேருக்குமே இந்த நேரத்தில் நான் உறுதி அளிக்கிறேன். இங்க சிங்காநல்லூர் பகுதியில இருபது நாட்களுக்கு ஒரு முறைதான் குடி தண்ணீர் வருகிறது. அப்போ இங்க இருக்கின்ற மக்களின் வாழ்வாதாரம் என்ன என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. கோவை என்றாலே சிறுவாணி தண்ணீர் என்பது உலக பிரசித்தி பெற்ற ஒரு தண்ணி. ஆனா இங்க இருக்கின்ற சிங்காநல்லூர் பகுதி மக்களுக்கு குடி தண்ணீர் இல்லை என்றது இந்த ஆட்சியின் அவலத்தை நமக்கு உள்ளங்களில் நெல்லிக்கனியாக தெல்ல தெளிவாக புரிய வைக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.